குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு இந்த அற்புதமான வைகாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மகர ராசி நேயர்களே, இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வைகாசி மாத பலன் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா என்பதை பற்றி சற்று பார்ப்போம். இங்கே லக்னாதிபதி பலமாக இருக்கிறார். அதாவது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் சனி பகவான் லக்னத்திற்கு 2ல் ஆட்சியாக இருக்கிறார், நல்லா இருக்கிறார். இந்த வைகாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் எங்கே இருக்கிறார்? கும்பத்தில் இருக்கிறார். அதாவது சந்திரனா கூட கேது சேர்ந்திருக்கிறார். சந்திர கேது தொடர்பு நடக்கும். சனி பகவானுக்கு 2ல் ராகு பகவான், சந்திரனுக்கு 9ல் கேது பகவான். இது இந்த கோச்சார ரீதியாக பார்த்தும் போது நமக்கு கேது பகவான் சந்திரனா கூட ஒரு இணைவு. இது எப்படி இணைவுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் பார்வையை பார்க்குறீங்களா அப்படின்னா, இந்த இடத்துல நாடி விதியில் நமக்கு இணைவுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நேயர்களே, இந்த நாடி விதி என்பது சூட்சமான ஒரு அமைப்பு. இதை இந்த மூலியமாக நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கு யோகமும் பாக்கியமும் பலமும் தேடி வரக்கூடிய ஒரு தன்மைகள்லாம், அற்புதமான ஒரு பரிகாரங்கள்லாம் இந்த நாடி விதியில் வரும். நேயர்களே, இந்த சந்திரகேது தொடர்பு நிறைய மனக்குழப்பங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்களே உங்களை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு நிறைய மனக்குழப்பங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும், மன அழுத்தங்கள் கொடுக்கும், ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சரி, இது ஒரு ஸ்ட்ரெஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது எப்போருந்து இருக்கும்? இந்த ஒரு 4 மாதமாக இருக்கும். இப்போ சனி பகவான் ராகு பகவான் சேர்க்கை, சனி பகவானுக்கு 2ல் ராகு பகவான் இருக்கிறார். இது நல்லா தான் இருக்குன்னா கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். ஒரு தொழில் சாணத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். தொழிலில் இடமாறுதல்கள் கொடுக்கக்கூடிய இருக்கும், தொழில் மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாமே இது நடக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது சார் இதெல்லாம் நடக்குது, ரைட்டுங்க. இப்போ எனக்கு வருமானங்கள் எப்படி இருக்கும்? வருமானம் பலமாக இருக்கும், வருமானங்கள் பெருகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஏன்னா சனி பகவானுக்கு 2ல் ராகு பகவானும் சனி பகவான் ஆட்சியாக இருப்பதால் இந்த ஜாதகருக்கு மகர லக்னக்காரருக்கு மகர ராசிக்காரர் ராசிநாதன் அவருக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியவராக சனி பகவான் அமர்ந்திருப்பதால், சந்திர சனி பகவான் சேர்க்கை இருப்பதால் அவர்களுக்கு ஒரு அற்புத பலனை தரக்கூடியது. இந்த இடத்துல நம்ம மகர ராசிக்காரர்களுக்கு சார் 7.5 வருஷம் சார் நடக்குதுங்க, 7.5 வருஷத்தில் இப்போ எனக்கு வந்து பாதத்தில் சனி பகவான் இருக்கிறாருங்க, நான் வந்து எப்படி சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு என்னென்னா, நண்பர்களே, இதில் வந்து ஆச்சரியப்படவோ நம்ம ஆவேசப்படவோ எதுவுமே இல்லை. சனி பகவான் உங்கள் காரகத்தில் என்ன மாதிரி இருக்கிறார் அப்படின்னா, சனி பகவான் மகர ராசிக்கு ராசிநாதன் அவர் தான். அப்போ ராசிநாதன் அவராக இருக்கும்போது உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் தான் தருவாரே தவிர அவர் சொந்த வீட்டுக்கு எந்தவித தீங்கையும் தரமாட்டார்.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க சார், நிறைய ஜோதிடர் வந்து கஷ்டமான முறையில் சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வியெலாம் கேட்குறாங்க. நேயர்களே, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் யோகாதிபதி. யாருக்கு? மகர ராசி என்பவர்களுக்கும் கும்பராசி என்பவர்களுக்கும் அவர் யோகாதிபதி. அவர் அவர் சொந்த வீட்டுக்கு எந்தவித தீய பலன்களையும் தரமாட்டார். நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அப்போது எனக்கு தீய பலன் தரமாட்டார், என்ன மாதிரி தருவார் அப்படின்னா, வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள் வேணும் அப்படின்னா அவர் கண்டிப்பாக உங்களுக்கு அற்புத பலனை தருவார். உங்கள் ஜனன ஜாதகத்திலேயே, உங்கள் ஜாதகத்திலேயே இந்த அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வீடு வாங்குறதுல ஒரு எள்ளளவும் சந்தேகம் இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லி தினந்தோறும் காகத்திற்கு எள் கலந்த சாதமை நீங்கள் வைக்கணும். இல்லை நீங்கள் பூந்தி, அதாவது இந்த என்ன காரா பூந்தி மாதிரி மிக்சர் கடையில் காரா பூந்தி இருக்குது இல்லையா, அந்த மாதிரி வாங்கி அந்த எண்ணெயில் பொரிச்ச அந்த காரா பூந்தியை நீங்கள் என்ன பண்ணலாம், தினந்தோறும் காகத்திற்கு வைக்கலாம், பிஸ்கெட் வைக்கலாம், தண்ணி வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு ஒரு அற்புத பலனை தினந்தோறும் இதை செய்து கொண்டே வந்தால் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் கை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை பெறுவீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம். ஏன்னா குரு பகவான் 5ஆம் இடத்தில் சந்திரனுக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார், குரு பார்வை பெறுகிறார். அதனால் இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியங்கள் கை கூடக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். நேயர்களே, இந்த காலகட்டத்தை நீங்கள் சுபிட்சமாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக பயன்படுத்த வேண்டும். இந்த பரிகாரங்களை முறையாக பயன்படுத்துங்கள். எளிமையாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எளிதில் வெற்றி பெற எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து வேண்டிக் கொள்வோம்.